அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு முரட்டுத்தனமான மென்மையான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த நிகழ்வு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான புதனையும் நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். அவர் ராசிக்கு 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. தனாதிபதியாகவும் பாக்யாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. இதுவரை அஷ்டமஸ்தானத்தில் வலம் வந்த சுக்கிரன் 9ஆம் இடமான பாக்யஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக சிறப்பான மாறுதல் இந்த வேளையில் உண்டு. ஏனென்றால் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகம் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது உறுதியாக சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அஷ்டமத்தை விட்டு விலகி மிக வலுவாக 9இல் அமர்கிறாருங்க சுக்கிரன். இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருப்பதோடு மட்டுமல்லாது மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு ஆற்றலும் வல்லமையும் பெற்ற ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, சௌகரியமான சூழல் போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் உறுதியாக சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த வேளையில் 9இல் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் மாற்றி அமைக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிர திசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெற்றால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் உறுதியாக இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு மிகவும் வலுவாகவும் நிறைவாகவும் அமையக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் அமர்ந்து தனது சப்தம பார்வையை வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தின் மீது பதிக்கிறாருங்க.
முன்னேற்றம் உறுதியாகவே கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் அனைத்து வகையான காரிய தடைகளும் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்பட்டு வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேலையை மாற்றி அமைக்கப் போகிறார். எனவே தைரியஸ்தானத்தில் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலுவாக அவர் அமருவதால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாகவும் இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே நவ கிரகங்களிலே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மனித வாழ்வில் செல்வ செழிப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி போன்ற அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பார். அதுவும் கன்னிராசிக்காரர்களுக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் சாதகமற்ற நிலையில் இருந்தாலே மிக சிறப்பான மாற்றத்தை உருவாக்கி கொடுப்பார். அதிலும் குறிப்பாக அதீத நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான இடமாக கருதக்கூடிய 9இல் வலம் வருகிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாகவும் அற்புதமாகவும் கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேலை அமைந்திருக்கிறது. எனவே தொட்ட காரியம் அனைத்தும் உறுதியாக வெற்றி கிட்டும். அதோடு மட்டுமல்லாது முரட்டுத்தனமான மென்மையான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் இரட்டை தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் முரட்டுத்தனமாக இருந்தாலும் மென்மையாக இருந்தாலும் உங்களுடைய உண்மையான அன்பு கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரன் மாற்றி அமைக்கிறாருங்க. அதைவிட மென்மையாக குடும்பம் சார்ந்த பணிகள் அமைதியான ஒரு சூழலில் இருக்கும்போது அனைத்து பணிகளையும் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் செயலாற்றும் போது நினைப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான அசூர வளர்ச்சியை பெற முடியும். அந்த வகையில் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான சந்தர்ப்பத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு நிறைவான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சொந்தமாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றி உறுதியாக கிடைக்கும். வீடு மாறுதல், இடமாறுதல் என மாற்றங்களை சந்தித்தாலும் அவை நிறைவான முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைகிறது. மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குறைகள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த தருணம் நிச்சயமாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் உத்தியோகம் தொழில் ரீதியான சிறப்பான மாற்றம் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி கிட்டும். இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்தபடியே லாபத்தை அதிகரித்து தரக்கூடிய வகையில் பொன்னான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எனவே உறுதியாகவே தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நிகர லாபம் உயரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய பணிகள் அனைத்தையும் திறன்பட மேற்கொள்ள முடியும். தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பணிகளை மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம், கவலை போன்றவை நீங்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. தொழிலை விரிவுபடுத்துதல் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையிலும் கேட்ட இடத்தில் சலுகைகள் தரக்கூடிய வகையில் நிறைவான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பானதாக மாற்றிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாது ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் அற்புதமான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தை உறுதியாகவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என்றிருக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் உறுதியாக கட்டுக்குள் வரும். இந்த வேளையில் எதிர்பார்க்கிறபடியே இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைந்த லாபத்தை பெறுவதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான படைப்புகளையும் திட்டங்களையும் செயல்படுத்தி அதன் மூலமாக மக்கள் மத்தியில் செல்வாக்கை அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேளை ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் உறுதியாகவே உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல், சிரமம் என்ன என்பதை நன்கு உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு திறன்பட செய்து முடிக்க முடியும். பத்திரப்பதிவில் இருந்த தடைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே புதிய அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்தல், பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்குதல், வீடு கட்டுதல் என பல பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாகவே மென்மையான மற்றும் முரட்டுத்தனமான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிறைவாகவே அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களால் இயன்றவரை வாயில்லா ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு ஏதேனும் சிறு உதவி செய்யுங்கள். மிக சிறப்பான மாற்றம் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி ஒளிமயமான எதிர்காலமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.